2024 நாடாளுமன்ற தேர்தல் களம் நமக்கு மிக முக்கியமான தேர்தல் களம். எனவே இந்த நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் என்கின்றது திராவிடம், ஒரே நாடு ஒரே தேசம் என்கின்றது ஆரிய கூட்டத்தின் பாசிச பாஜக. நாட்டை பிளவுபடுத்தி வேடிக்கை பார்க்கும் மதவாத சக்தியின் பாஜக வேண்டுமா, அல்லது அனைவரும் சமம் சமூக நீதியை நோக்கி பயணிக்கின்ற இந்திய கூட்டணியினுடைய ஆட்சி ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டுமா என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்காக தான் நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு புதிய முன்னெடுப்பு இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல், வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டுகளில் பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, விவசாயிகளுக்கு, இளைஞர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு என இந்த அரசு முன்னெடுத்த அனைத்து திட்டங்களும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை நோக்கி, மக்களுடைய வளர்ச்சியை நோக்கி பயணிக்கின்றது. இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் tamilnadu சிறந்த மாநிலமாக, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சராக இன்றைக்கு நாடு போற்றும் அரசை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் கடந்த 10 ஆண்டுகளில் பாஜகவினுடைய ஆட்சி காலத்தில் மக்களுக்கு விரோதமாக என்னவெல்லாம் மக்களுக்கு அநீதிகளை இந்த பாஜகவுடைய ஒன்றிய பாசிச அரசு செய்திருக்கின்றது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனம் செய்ய வேண்டும், பட்டியலிட வேண்டும். பாஜகவுடைய ஒன்றிய அரசு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் செய்தது என்ன? சென்னையில் மிகப்பெரிய பெரு வெள்ளம், அதனை தொடர்ந்து தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய வெள்ளம், மக்கள் அவதிப்பட்டார்கள். பேரிடர் நிவாரண நிதியை tamilnadu அரசு பலமுறை இந்திய நாட்டினுடைய பிரதமரை சந்தித்து முறையிட்டது. ஏதோ கண் துடைப்பிற்காக தமிழகம் வந்த ஒன்றிய குழு, பாதிக்கப்பட்ட மக்களை வேடிக்கை பார்த்துவிட்டு சென்ற ஒன்றிய குழு இந்த பட்ஜெட்டில் ஒரு பைசா கூட அறிவிக்காத ஒரு அவலமான நிலைதான் இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆளுகின்ற பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு செய்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கின்றது. அதனை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொண்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தகுந்த பாடத்தினை பாசிச பாஜகவிற்கு அளிக்க வேண்டும்.